அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்மளை சுற்றி நிறைய விஷயம் நடக்குது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோம். ஆனால் அது தேவையில்லை. இப்போது நம்ம ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கோம், இல்லை ரிலேட்டிவ் வீட்டிலே இருக்கோம், இல்லை நம்ம வீட்டிலே இருக்கோம். யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார் யார் என்ன அப்படின்னு கேட்குறது. அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒருத்தர் யாரோ யார்கிட்டயோ பேசுகிறாங்க. உடனே அவங்க முன்னாடி இவங்க யார், இவங்க என்ன அப்படின்னு கேட்குறது. ஸோ ரொம்ப ஆர்வமாக இந்த அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, நம்மளை சுற்றி நடக்கிற பற்றி தெரிஞ்சுக்கிறதுல அதீத ஆர்வம் காட்ட வேண்டாம். நம்ம கேள்வி ஞானத்தோடு இருக்கணும், அறிவோடு இருக்கணும், எல்லாமே கரெக்டு தான். But at the same time எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சாகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அப்படி தேவையில்லாதெல்லாம் வாங்கி நம்ம புத்தியில் நிரப்பிக்கக்கூடிய குணம் நமக்கு இருந்ததுன்னா நம்மளை அறியாமலே நம்ம எங்கே போனாலும் கண்டதையும் பார்க்க ஆரம்பிப்போம். உற்று நோக்கிறது வேற, கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுக்கிறது வேறு. அதனால் உங்களுக்கு ஒரு நபர் சொன்னால் ஒழிய சம்மந்தப்பட்டவங்களை பற்றி இவங்க யார், அவங்க என்ன, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்குறதோ, அல்லது யார் உனக்கு ஃபோன் பண்ணால் என்ன விஷயம், என்ன சொல்லு, என்ன என்னன்னு கேட்குறதோ வேண்டாம். உங்களுக்கான தகவல் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். தேவையாக அஃபிஷியலாக இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கல, தப்பு இல்லை. பட் மற்றபடி எந்த உறவாக இருந்தாலும் சரி, ரொம்ப பர்சனலாக அவங்கள நோண்டி கேட்குறேன்னு சொல்லிட்டு இது என்ன அது என்ன அப்படின்னு கேட்காம இருப்பது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.